Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி aval Pongal epadi seivathunu பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கரையிட்டு இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். திராட்சை பலூன் போல் நல்லா உப்பி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை எடுத்துடலாம். அதே நெய்யில் அரைக்கப்பளவு அவல் சேர்த்துக்கலாம். அவல் நல்லா கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டாச்சு. இதோட 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அவல் நல்லா வேகட்டு. அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ அவல் நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவு நல்லா வெந்திருக்கணும். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவு நல்லா வெந்ததும் இதோட அரை கப் அளவு வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்க்கும்போது அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கட்டியாகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கட்டியாகியாச்சு. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்ம aval Pongal சூப்பராக ரெடி ஆகியாச்சு. எப்போவும் ஒரே மாதிரி பொங்கல் செய்யாமல் இந்த மாதிரி அவல் வச்சு வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.